அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நல்லது. சாத்தானுக்கு அதிகப்படியான கவனத்தை நாம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. உயிரோடு இருந்து பூமியில் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமான அவனை எதிர்க்க உங்களுக்கு துணிச்சல் இல்லை. நாம் கலங்கும் வேளையில் தெளிவான ஞானத்தோடு அவனை மேற்கொள்ள முடியும் என்கிற அதிகார நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு முதலில் நாம் பழக வேண்டும். மேலும் முக்கியமாக அவன் ஏமாற்றுக்காரன். ஆகையால் அவனின் உத்திகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். பெரும்பாலான நேரம் அவனுடைய தொழில் என்னவென்றால் குற்றம் சாட்டுவதுதான். அவன்தான் அதை செய்கிறான் என்பதை யாரும் அறியாமலே இருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொருவரும் மறுபடியும் இது குறித்து சிந்திக்க வேண்டும். ஆவிக்குரிய போர், பிசாசு மற்றும் அவனின் கிரியைகளை அதிகமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அவன்தான் பிரச்சனைக்கு காரணம் என்று அறிந்தும் உணராமல் தள்ளுவது மோசத்திற்கு சமம். 2 கொரிந்தியர் 2:10, எவனுக்கு நீங்கள் மன்னிக்கின்றீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்தில் மன்னித்திருக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. புறக்கணிப்பது, அறியாமை, குறைவான ஞானம், இவைகள் நம்ப முடியாத சிக்கல்களை ஏற்படுத்தும். மேலும் அப்போஸ்தலர் பவுல் தன் அறியாமையினால் தேவனிடத்திலிருந்து கிருபையை பெற்றார் என்பதால் நம் அறியாமை நிமித்தம் பிசாசுக்கு நம் வாழ்வில் வழிகளை திறந்து கொடுத்து நமக்கு அழிவை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது என்று அதற்கு அர்த்தமில்லை. அநேக அநேக வருடங்கள் சாத்தான் தான் பிரச்சனை என்று அறிந்து ஆலயத்திற்கு நான் சென்றேன். எனக்கு தெரிந்ததெல்லாம் ஹாலோவின் என்ற வேஷம். தலையில் 2 கொம்பு முளைத்திருக்கும், ஒரு வாளோடு கையில் ஈட்டியோடு சிகப்பாடையில் காணப்படுவான். இது மட்டும்தான். அவன்தான் பிரச்சனைக்காரன் என்பதை நான் அறியாது இருந்தேன். எடுத்துக்காட்டாக நான் எம்மாதிரியான கதவை அடிக்கடி ஞானமில்லாமல் திறந்து கொடுத்தேன் என்று தெரியாது. நம்ப முடியாத அநேக கிறிஸ்தவர்கள் கோபக்காரராகவே இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் இந்த சிக்கல் காரணமாக இருப்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். கோபிக்கவே வாரத்தில் 40-50 வாய்ப்புகள் வரலாம். இந்த வாய்ப்புகள் நீங்களாக பெறவில்லை. என்மேல் எந்த ஆதாயத்தையும் பெற சாத்தானுக்கு இடம் தர மாட்டேன் என்று பவுல் கூறுகிறார். கோபம், மன்னியாமை, கசப்பு, குற்றம் இவை சேர்ந்திருந்தால் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை நீங்கள் காயப்படுத்தாமல் உங்களையே காயப்படுத்திக் கொள்ள சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறீர்கள். உங்கள் நன்மைக்காகவே தேவன் உங்களை மன்னிக்க சொல்கின்றார். சாத்தான் ஏமாற்றுபவன் என்பதை மனதில் கொண்டு கதவை சாத்தியே வைக்க வேண்டும். 1 பேதுரு 5:8. வெறும் 2 அடிப்படை வசனங்கள் நமக்கு இங்கு ஒரு சின்ன அடித்தளமாயிருக்கிறது. முனைப்போடு நிதானமாக மயக்கமற்ற மனம், எவ்வேளையிலும் எந்நேரமும் விழிப்பாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அல்லது ஏதோ ஒரு முறை மாத்திரமல்ல, எல்லா நேரமும் விழித்திருக்க வேண்டும். உங்கள் எதிரியான பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கடும் பட்டினியால் வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றுகிறான். ஆனால் இயேசுவோ யூதாவின் ராஜசிங்கம். ஆமென். நம் தேவன் ஆள்கிறவர். நாம் சாத்தானின் தந்திரம் மற்றும் நோக்கங்களை அறிந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவன் இயல்பை அறிய வேண்டும். கடவுளின் தன்மையை நாம் அறிய வேண்டும். நான் கடவுளின் தன்மையை அறிந்திருக்கிறேன். தேவனின் தன்மையை அறிந்திருந்தால் சாத்தானின் குணத்தையும் அவர் மூலமாக அறிந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அதுவே வழி. எதையாவது கேட்கவோ உணரவோ அறியவோ நேரும் பொழுது அந்த உணரும் உணர்வுகளில் தேவன் இருக்கிறாரா இல்லையா என்பதை இப்பொழுதே அறிய வேண்டும். நாம் என்றும் வெற்றிகரமாக தேவனிடம்தான் கேட்கிறோம் என்று நம்பிக்கையோடு நினைப்பதில்லை, எதிரியின் தன்மையை நாம் அறியாதிருக்கும் போதும். ஆகையால் இந்த வாரம் 4 முக்கிய காரியங்களான சாத்தானின் வியூகங்கள், முக்கியமாக அவனுடைய இயல்பு குறித்த குணாதிசயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கலந்துரையாடப் போகின்றேன். முதலாவது, சாத்தான் ஒரு பொய்யன், ஏமாற்றுபவன். இரண்டாவது, அவன் அழிக்கின்றவன். நன்மைகளை நம் வாழ்வில் அழிக்க விரும்புபவன். நம்மை அடிமைப்படுத்தி கட்டுப்படுத்தி ஆள விரும்புபவன். சுதந்திரத்தை திருட விரும்புவான். வாழ்வில் எந்த பகுதியிலும் சுதந்திரமாக இருக்க விடமாட்டான். சகோதரர்களை அவன் குற்றப்படுத்துகிறவன். நாம் இந்த சில தகவல்கள் மற்றும் வெளிப்பாட்டோடு இந்த 4 காரியங்களை இந்த வாரத்தில் நாம் அறிவோமானால் எதிரிகள் நமக்கு துரோகம் செய்யாதபடி இது உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். அப்பா, நாங்கள் பேசப்போவதை பிசாசு விரும்ப மாட்டான். இது எங்களுக்கு தெரியும். கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. அவனை வெளிப்படுத்தும் போது எங்களுக்கு எதிராக அவன் எந்த சதியை நீட்டினாலும் அதன் மேல் வெற்றியை எடுக்க ஏற்கனவே ஜெபித்து விட்டோம். கவனமாக இருக்க உமது ஜனம் நாங்கள் அறியாதிருக்கிறோம். இப்போது சமாதானமாயிருக்கிறோம். உம்முடைய ஜனங்களின் வாழ்வில் கண்கள் திறக்கும்படி என்னை வித்தியாசப்பட்ட வகையில் உபயோகிப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். சாத்தானை லூசிபர், பிசாசு, ஏமாற்றுபவன், கெடுப்பவன், பொய்யன், தீயன் என்றெல்லாம் நாம் அழைக்கின்றோம். அவன் கொல்லவும் அழிக்கவும் திருடவுமே வருகிறான் என்று நீங்கள் அவனை அறிய வேண்டும். யோவான் 10:10. என் முழு அனுபவத்தோடு இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் சுவிசேஷங்களை கொண்டு இயங்குகிறது. இது எனக்கு பிடித்திருக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். ஆனால் இயேசு நானோ, இந்த வார்த்தை சந்தோஷமாயிருக்கிறது உங்களுக்கு இல்லையா? உங்கள் வாழ்வு பரிபூரணப்படவும் அளவில்லாமல் நிரம்பி வழியவுமே நான் வந்தேன். ஆனால் சாத்தானோ அதனை எடுத்து போடவே விரும்புகிறான். நம் தேவனோ எடுத்து கட்டவே விரும்புகிறார். பிசாசோ நாம் ஒன்றுமில்லாமல் போகவே விரும்புகிறான். தேவனோ ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்து அனைவரும் அதை பார்த்து மகிழும் வகையில் கொடுப்பதற்கே விரும்புகின்றார். ஆமென். ஏதோ என்கிற வாழ்வு அல்ல, பரிபூரணமான வாழ்வு தரவே அவர் வந்தார். பிசாசோ வாழ்வு சந்தோஷமாய் இருப்பதை விரும்ப மாட்டான். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பதை அவன் விரும்புவது இல்லை. அநேக வருடங்கள் எனக்கே நான் விரோதியாக, என்னையே பிடிக்காமல், என் தனித்தன்மையை விரும்பாமல், என் குரல் பிடிக்காமல், அது இது என்று எதையுமே பிடிக்காமல் இருந்தேன். இப்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்பதை சொல்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் பிசாசு வெட்கப்பட்டு போவான். ஆமென். என்னுடைய சின்ன வேறுபட்ட புதுமையான பிரத்யேகமான தன்மைகள் எனக்கு பிடிக்கும். உங்களோட நல்ல உறவு வைத்துக் கொள்ளும்போது அவன் வெட்கப்பட்டு போகின்றான். ஏன் அவன் வெட்கப்பட்டு போகிறான் என்று தெரியுமா? ஏனென்றால் நல்லுறவு இருந்தால் அவர்களை நீங்கள் நேசிக்க தொடங்குவீர்கள். உங்களிடம் இல்லாததை மற்றவருக்கு உங்களால் கொடுக்க முடியாது. உங்களையே நேசிக்கவில்லையானால் யாரையும் நேசிக்க முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்காவிட்டால் மற்றவரையும் பிடிக்காது. சாத்தான் எப்படி மோசமானவன் என்பதை நாம் அறிய நேரம் எடுத்து அவனின் தீய செயல்களை அறிய வேண்டும். உலகில் எல்லா விஷயங்களும் மோசமானதாகவே நடக்கிறது. சகோதரனே, இந்த செய்தி யாரையாவது அழுத்துகிறதா?
கொலை, கற்பழிப்புகள், திருட்டு, பேராசைகள். நான் சொல்ல வருவது, இம்முழு செய்திகளில் யாரையும் நம்ப முடியாது. அனைவரும் கோணலான சிதைந்த பிசாசின் சிந்தை நிறைந்து காணப்படுகிறார்கள். இப்போது இந்த கெட்ட செயல்களை பொறுப்பில்லாமல் அவர்கள் செய்கிறார்கள் என்ற அர்த்தம் இல்லை. அறிவில்லாமல் அநேகர் பேராசை கொள்கிறார்கள். அதனால் பிசாசு அவர்களை கொள்ளை கொள்கிறான் என்பதை அறியாதிருக்கிறார்கள். அதிகம் சம்பாதிக்க நினைக்கிறார்கள். மோசமான தவறான வழியில் போகும்போது கொஞ்சம் சந்தோஷம் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும் என்று நாம் சொல்லலாம். இந்த கெட்ட செயல்களை அநேகர் செய்யக்கூடும். தேவன் பிசாசை காட்டிலும் நல்லவராய், வெற்றி வேந்தனாய், வல்லமையோடு இருக்கையில் எப்படி பிசாசு வெற்றி உள்ளவனாக நமக்கு தோன்ற முடியும்? வேதத்தில் நாம் படித்ததைப் போல தேவனை வெற்றி கொள்ள சாத்தானால் முடியாது. முதலாவது, ஜனங்கள் உயிரற்று முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறார்கள். உறுதியோடு நாம் தேவனை பற்றி கொண்டால் அவரது வழியில், அதாவது இருட்டில் ஒரு சிறிய ஒளியைப் போல ஒவ்வொருவருக்கும் அவரவர் நம்புவது நடக்கின்றது என்று என்னால் சொல்ல முடியும். அநேக சிறிய விளக்குகள் மில்லியன்கள் இருந்தால் நிறைய நற்காரியங்கள் நடக்கும். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் உண்மையிலேயே யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். உண்மையில் கடந்த 30 வருடங்களாக கிறிஸ்தவ ஆலயங்களில் குழுக்களாகவும் போதனைகளில் விசுவாச வார்த்தைகள் அளிக்கப்படுகிறது. என் விசுவாசத்தால் அனைத்தையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். உற்சாகம் அடையும்படி பெற்றுக்கொள்கிறேன். என் ஊழியங்களில் எப்படி நான் பெற்றுக்கொள்கிறேன். என் ஊழியம் என்னுடையது, என்னுடையது, எல்லாம் எல்லாம் என்னுடையது. தேவன் விசுவாசத்தை தருகிறார். நமக்கு வேண்டியது கிடைத்தால் அப்படியே பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. நம் வாழ்வில் கிரியை செய்ய சுகமாக்கவே விரும்புகிறார், பரிபூரணப்பட விரும்புகிறார். ஆனால் வாழ்வில் நமக்களித்த அதே ஈவின்படி மற்றவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். அதற்காகவே அழைத்தும் இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவர்கள் தங்கள் வெளிச்சம் வெளிப்பட அனுமதிப்பது இல்லை. இங்கே உண்மையான வாழ்க்கையில் சில வேளைகளில் புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் போகின்றது. சந்தோஷம் சுயநலத்தில் இல்லை. கேட்க விருப்பமில்லை என்றால் சொல்லிவிடுங்கள். சுயநலம் இருந்தால் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் உங்களுக்கு இல்லையா? நீங்கள் உங்கள் மனைவி பிள்ளைகளை குற்றப்படுத்துவது, உங்கள் குறைவான சம்பளத்தை பற்றி குறை கூறுவது, இப்படி மற்ற காரியங்களை குறை சொல்வதை நிறுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இப்படி உங்கள் மனம் மாறும்போது எவ்வளவு சந்தோஷம் பொங்கத் தொடங்கும். ஆச்சரியமாக இருக்கும். நாம் செய்வதை விட கேட்பது சிறப்பாக இருக்கும்.
ஆகையால் உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள் அன்பில் நடப்பது என்கிற போதுமான வெளிச்சம் அவர்கள் வாழ்வில் இருந்தால் போதும் போலிருக்கும். இன்றைய வாழ்வில் இக்கேடுகள் கூடாது. ஆனால் மறைவாக நாம் ஏன் மற்றவர்கள் தேவனுக்கு ஏதும் செய்யவில்லை என்று ஆராய்கிறோம். அரசாங்கம் ஏதாவது செய்யட்டும் என்று விரும்புகிறோம். நாம் விரும்புகிறோம், விரும்புகிறோம். மேலும் ஏன் மற்றவர்கள் எதுவும் செய்வதில்லை என்று நாம் ஆராய்கிறோம். அவர்களும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். கடைசியாக அதில் நானும் ஒருவர் என்று அறிந்து கொண்டேன். அவர்கள் யார்? நாம் தான் அவர்கள். இத்தேவைகளை செய்யும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக உண்டு. வேதம் சொல்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில். பிசாசு உங்கள் பின் வந்து வீட்டை கண்டுபிடித்து உங்களுக்கு முன்னே வீட்டை கழுவி சுத்தம் செய்து விடுவான். அவன் போய் மேலும் 7 பேரை கூட்டி வருவான். நல்லது. இது நமக்கு எதிரான கிரியையின் செய்தி. கவனியுங்கள், நம் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தால் உறுதியாய் தேவனை விசுவாசிப்பவர்கள் இன்று இந்த உலகத்தில் இருட்டையே கண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அப்படி செய்யவில்லை என்றால் பிசாசு தலை எடுப்பான். நான் சொல்வது உங்களுக்கு புரிகின்றதா? புரியாவிட்டால் மீண்டும் சொல்கிறேன். கையிலேயே பிசாசை வைத்திருப்பதால் விசுவாசிகளால் அவனை மேற்கொள்ள முடிவது இல்லை. 45 நிமிடங்கள் விசேஷமான இடத்தில் வாரத்தில் ஞாயிறு காலை மட்டும் உட்காரும்படி இருப்பது போதாது. ஞாயிறு மட்டும் ஆலயம் போவதால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடாது. உலகில் நடக்கும் தவறெல்லாம் சரியாகி விடாது. ஆலயத்தில் இருந்து வெளியே வந்து தெரு, கடைவீதி, பள்ளி, அரசாங்கம், என்னுடைய வேலை ஸ்தலம் என்று என் மீதி ஊழிய காலங்களை என் ஜனங்களுக்கு கருத்தோடு போதிப்பது என் பெரிய ஸ்லாக்கியமாக நான் எண்ணுகின்றேன். இயேசு சொன்னார், நான் ஒரு புதிய உடன்படிக்கையை தருகிறேன். நான் உங்களை நேசிப்பது போல் நீங்களும் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்பதை சொன்னதின் அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வெறும் வார்த்தை மாத்திரமல்ல. இருட்டிலிருந்து ஒளியின் இடத்திற்கு வரவழைக்கும் ஒரு செயல். நான் சொல்கிறேன், வெளிச்சம் இருக்கும் இடத்தில் இருட்டு இருக்காது. நான் பேசப்போவதை இப்போது காட்டுகின்றேன். நேரம் எடுத்து வசனங்களை பார்ப்போம். 2 வசனங்கள். ஆகாய் புத்தகம் அதிகாரம் 2 வசனம் 12. திரையில் அந்த வசனங்களை நாம் காண்போம். ஆகாய் அதிகாரம் 2 வசனம் 12, 13. இவ்வசனங்கள் மிகவும் அறிவுபூர்வமாக காண்கிறேன். இது பெரிய கொள்கையை குறிக்கிறது. மாமிசம் குறித்த கேள்வி என்னவென்றால், தேவனுக்கும் விக்கிரகங்களுக்கும் இந்த மாம்சத்தை பலியாக கொடுக்கிறார்கள். அதை இப்படியாக, ஒருவன் தன் வஸ்திரத்தின் தொங்கலிலே பரிசுத்த மாம்சத்தை கொண்டு போகையில் தன் வஸ்திரத்தின் தொங்கல் அப்பத்தையாகிலும் சாதத்தையாகிலும் திராட்சை ரசத்தையாகிலும் எண்ணெயாகிலும் மற்ற எந்த போஜன பதார்த்தத்தையாகிலும் தொட்டால் அது பரிசுத்தமாகுமோ என்று நீ ஆசாரியரிடத்தில் வேத நியாயத்தை பற்றி கேள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அதற்கு ஆசாரியன் பிரதியுத்தரமாக பரிசுத்தமாகாது என்றார். இப்போது இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தம் பரவக்கூடியதல்ல, அதனால் பரிசுத்தமாகாது. ஏனென்றால் அவைகளே பரிசுத்தமாக இருக்கிறது. இது ஒரு தனிப்பட்ட தேர்வு. இதை புரிய வைக்க நான் விரும்புகிறேன். அதாவது நாம் வியாதியை வரவழைத்துக் கொள்ளலாம், சுகத்தை வரவழைக்க முடியாது. ஆமென். தெரிந்து கொள்ளக்கூடியது பரிசுத்தம். ஆனால் அநேகர் அசுத்தம் சரியானது என்று அதை தெரிந்து கொள்கிறார்கள். இதை கவனியுங்கள். இதன் முழு அர்த்தம் என்னவென்றால், ஆவியின் கனியாகிய அன்பு பொறுமையில் நடக்க வேண்டும், நோக்கம் இருக்க வேண்டும், உணர்வுக்காக அல்ல, சித்தத்தோடு செய்ய வேண்டும். பிரச்சனையே அதுதான். கிறிஸ்தவர்கள் மந்தமாகி விடுகிறார்கள். அடிமையாக்கி வசப்படுத்துகிறவன் சாத்தான். அதனை தெரிந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த புது வருடத்தில் முக்கியமான ஒன்று எனக்கு இருக்கிறது. உணர்வுகளை மதிப்பதை நிறுத்துங்கள். எப்போதும் உணர்வையே சார்ந்திருக்கிறீர்கள். நாம் செய்வது எப்போதும் சரியானதாக இருக்க வேண்டும். அன்பை பரிமாற நான் முடிவு செய்திருக்கின்றேன். என்னவானாலும் சரி, இருட்டில் இருந்து ஒளியினிடத்திற்கு கடந்து செல்ல ஆழமாக நான் முடிவு செய்திருக்கிறேன். மேலும் இரண்டாம் பகுதியை காண்போம். பிணத்தால் தீட்டுப்பட்டவன் அவைகளில் எதையாகிலும் தொட்டால் தீட்டுப்படுமோ என்று ஆகாய் பின்னும் கேட்டான். அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக தீட்டுப்படும் என்றார்கள். ஏனென்றால் பரிசுத்தமின்மை பரவக்கூடியது. இப்போது சுலபமான வழியில் இப்படி பார்க்கலாம். ஒன்றும் செய்யாமல் சும்மா இருந்தாலும் கெட்டது பிடித்துக் கொள்ளும். ஆகையால் இவ்வுலகில் கெட்ட காரியங்கள் செய்யப்படும் இடத்தில் நாம்
இருக்கும்போது நன்மையானவைகளை நாம் அங்கு ரசிக்க செய்ய வேண்டும். ஏன் என்று தெரியுமா? அவர்களைப் போல் மாறிவிடக் கூடாது.
வருத்தம் என்னவென்றால், உங்களுக்கே தெரியாமல் எந்த ஒரு சின்ன காரியமும் நடக்காது. கிறிஸ்தவ சமுதாயத்தில் எல்லா விஷயத்திலும் சமரசம் செய்து கொள்கின்றோம். எது தவறு எது சரி என்று தெரியாமலேயே இப்படி செய்கின்றார்களா என்றும் அவர்களை பற்றி நினைக்க முடியவில்லை. நன்மை தீமையாகவும் தீமை நன்மையாகவும் அநேக சமரசங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களிலும் தேவன் நம்மை கண்டித்து உணர்த்த நினைக்கின்றார்கள். இந்த பிரசங்கத்தின் கருத்து சரியான செய்திகளை கேட்க வேண்டும் என்பதுதான். இது ஜனங்களை உற்சாகப்படுத்தும். தேவன் வளமாக, வெற்றியோடு, சுகத்தோடு, ஆசீர்வாதத்தோடு நாம் வாழவே விரும்புகிறார். ஆம், ஆமென். உற்சாகப்படும்படியாக இதை கேட்கிறோம் என்று நம்புகின்றேன். அடிக்கடி ஆலயம் போவது ஒவ்வொரு முறையும் முன்னேறுவதற்கே. ஆகையால் தேவன் தேவன்தான், பயப்படத்தக்கவர் என்று சொல்ல வேண்டும். அவர் சொல்வது போல எது சரி என்று தெரிந்து செய்யவோ தவறு என்று தள்ளவோ நாம் அறிய வேண்டும். ஆமென். ஆகையால் நாம் தேர்ந்தெடுக்க தொடங்க வேண்டும். நான் ஒன்றை சொல்கிறேன், கவனியுங்கள். முதலில் யாராவது நல்லதை செய்யட்டும் என்று காத்திருக்காதீர்கள். இதை தைரியத்தோடு சொல்லாதீர்கள். ஆம், அதை நான் ஏன் செய்ய வேண்டும்? ஏன் நாம் அந்த நபராக இருக்கக்கூடாது? சரியான அந்த காரியம் செய்வதற்கு அந்த நபராக ஏன் நீங்கள் இருக்கக்கூடாது? ஏன் நீங்களே முன் வந்து சரியான அந்த காரியத்தை செய்ய துவங்கக்கூடாது? முன்வர தயங்கலாம். நன்மை செய்து வழி நடத்துகிற தலைவரை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த வேலையை செய்து இடத்தை பிடிக்க காத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை கேலி செய்யும் விசுவாசி அல்லாதவர்களால் நான் சோர்ந்து போனேன். அவர்களை குறை சொல்லவில்லை. ஏனென்றால் நான் சொல்கிறேன், பயங்கரமான ஸ்டிக்கரை ஒட்டி, அடையாள சிலுவை, பெரிய வேதம், ஒலிநாடாக்கள் என்று அநேகம் நமக்கு இருக்கிறது. ஆமென். பாவத்தின் பிடியில் மாட்டி உயிரில்லாமல் வாழ விருப்பமில்லை. இந்த அடிமை தீவிரமாக போய் எனக்கிருக்கும் விசுவாசத்தை மற்றவர்களுக்கும் பிடிக்கும்படி நான் செய்ய போகிறேன். நோக்கத்தோடு செய்ய போகிறேன். ஆமென். ஆகையால் அர்த்தம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் எழுந்திருப்பது நமக்காக அல்ல. இது வேடிக்கையான விஷயம் இல்லையே. ஆம், நீங்கள் எதையும் வேடிக்கையாகவே செய்கிறீர்கள் தெரியுமா? சாத்தானிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதற்கு கவனம் அதிகம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் மிகப்பெரிய தந்திரங்களை செய்பவன் அவன் என்று அதிகமாய் உணர வேண்டும். அவன் நமக்கு எதிராகவே வருகிறான். ஆனால் நாம் நம் உணர்வுகளை சார்ந்திருக்கிறோம். மற்றொரு பாடம் குறித்து பேசப்போகிறோம். யோவான் 8:44 சொல்கிறது, அதாவது சாத்தான் ஒரு பொய்யன்.
அவனிடம் சத்தியம் இல்லை. ஜனங்கள் பொய்யை நாட தொடர்ந்து அவர்களை கொள்ளையிடுகிறான். இருந்தாலும் உண்மையிலேயே பொய்யை நம்புவதால் நமக்கு அது உண்மையாகி விடுகிறது. அதை நம்புவதற்கு ஆச்சரியமாக இல்லையா? பொய்யை நம்புகிறீர்கள், அது உண்மையே அல்ல. ஒரு பொய்யை உண்மை என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் அது உங்களால் உண்மையாக மாறிவிடுகிறது. ஆக வேதம் சொல்கிறது, தனது இதயத்தில் ஒரு மனிதனை நம்புபவன் அவனைப் போலவே இருக்க விரும்பி மாறிவிடுகிறான். நான் தேவனை எப்படி அறிந்திருக்கிறேனோ அப்படியே அவரை நான் நேசிக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே புரிந்து கொண்டபடி போதிக்க என்னால் முடிவதே இல்லை. உதாரணத்திற்கு நான் சொன்னபடி அநேக வருடங்கள் ஆலயத்திற்கு செல்கிறேன். ஆனாலும் பிசாசுதான் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்று அறியாதிருந்தேன். அவன்தான் பிரச்சனைக்காரன் என்று எனக்கு தெரியாது. வேதத்தில் அவன் பெயரை பார்த்து புரிந்து கொண்டேன். இயேசுவோடு வாக்குவாதம் செய்திருக்கிறான் என்று என் வாழ்வில் பிரச்சனை செய்பவன் அவன்தான் என்று உண்மையிலேயே தெரியாது. அதே போல உங்கள் வாழ்விலும் அழிவுகளை நடப்பிப்பவன் பிசாசுதான் என்று இத்தனை வருடம் ஆலயத்திற்கு சென்றும் தெரியாமல் இருப்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தவறுக்கு பின்னாலும் அவன்தான் இருக்கிறான். ஒவ்வொரு தடவையும் மன்னிக்கும் தன்மை இருக்க வேண்டும். சில வேளை சிலர் உங்களை கேலி செய்து இக்கட்டான நிலைக்கு தள்ளிவிடுவார்கள். இதற்கு காரணம் அவன்தான். இதை அறிவது ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் தொடக்கம். வெகு நாட்களுக்கு முன் நான் ஒரு புத்தகத்தை படித்தேன். சாத்தான் பூமியில் உயிரோடு நன்றாக இருக்கிறான் என்பதை அறியாதிருந்தேன். அது ஆச்சரியமாய் இருந்தது. வா, எனக்கு இருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் ஏதோ ஒரு வழியில் நடப்பது அல்ல என்பதை உணரத் தொடங்கினேன். பரலோகம் போகும் வரை இந்த குளறுபடி இருக்கத்தான் செய்யும். ஏதோ குருட்டுத்தனமாக கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வதற்காக ஒவ்வொரு ஞாயிறும் ஆலயம் போய்கொண்டே இருக்கிறோம். கவனியுங்கள், இயேசு மறுபடியும் வரும் வரை செய்வேன் என்று நம்புகிறேன். இன்னைக்கு எப்படி இருக்கீங்க ஜாய்சி? நான் தாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சத்தியத்தை அறிய தொடங்கும் போது இழந்த ஒவ்வொரு வருடத்தையும் நினைத்து வெட்கப்பட்டேன். வேத அறிவு இல்லாமல் வாராவாரம் ஆலயம் செல்லும் மக்கள் பரிதாபத்துக்குரியவர்கள். நமக்கு நல்ல ஸ்திரமான வேத அறிவு தேவை. என்னை தவறாக எண்ண வேண்டாம். வேத அறிவு வேண்டும். எதை எப்படி ஏன் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், எப்படி வாழ வேண்டும் என்று போதிக்கப்பட வேண்டும். தேவன் விரும்பும் மற்றும் இயேசு நமக்காக ஏன் மரித்தார் அதை அனுபவித்து ஜனங்களுக்கு கற்றுத்தர வேண்டும். இயேசு எனக்காக மரித்தார். மேலும் அவரை தன் சொந்த இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வெற்றி வாழ்வு இப்பூமியில் அமையாதது சோகமானது, மிகவும் சோகமானதாக நான் நினைக்கின்றேன். கிறிஸ்து மரித்தும் பாடுகளை சுமப்பது மீண்டும் அவர் வந்து மீட்க வேண்டியதாக இருக்கும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். ஆனால் அவரோ நம் வாழ்வில் பரிபூரணம் மற்றும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளவே வந்தார். தேவனை ஸ்தோத்தரியுங்கள். உங்களுக்கு தெரியுமா, தேவன் உண்மையில் நமக்கு அதிகாரத்தையும் வல்லமையையும் கொடுத்திருக்கிறார் என்று அறியாமல் அநேக முறை நாம் துன்பப்படுகிறோம். லூக்கா 10:19 சொல்கிறது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கவும் உடல் மனபலம் மற்றும் திறமை சத்ருவின் சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கின்றேன். உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. தேவனின் சித்தப்படி நாம் செய்யும் பொழுது உண்மையில் அவர் நமக்கு பதிலளிக்க வல்லவராய் இருக்கின்றார். சத்ருவின் திட்டங்களுக்கு எதிர்த்து நின்றால் எதிரி வீழ்த்தப்படுவான்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.